வணக்கம். இந்தியாவும் ரஷ்யாவும் மிகவும் நெருங்கிய நட்பு நாடுகள் என்பதை நாம் அறிவோம். அதே நேரம் மேற்கத்திய நாடுகளுடனும் இப்போது மிகச்சிறந்த உறவை கொண்டுள்ளது பாரதம். சமீபத்தில் இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவு மிகவும் நெருக்கமடைந்துள்ளது. தொழில்நுட்ப பரிமாற்றம், போர் விமானங்கள் வாங்குவது தொடர்பான வலுவான ஒப்பந்தங்கள் எல்லாம் ஏற்பட்டுள்ளதை மேற்கத்திய ஊடகங்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றன என்றே சொல்லலாம். அதில் அமெரிக்க ஊடகங்கள் முன்னிலை வகிக்கின்றன. ராய்டர்ஸ் உட்பட உள்ள பிரபல ஊடகங்கள் எல்லாம் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து மெல்ல மெல்ல விலகிக் கொண்டுள்ளது, பாதுகாப்பு ஒத்துழைப்பு விஷயத்தில் மேற்கத்திய நாடுகளுடன் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தவே இந்தியா இப்போது விரும்புகிறது, அதனால் ரஷ்யாவிடம் இடைவெளியை கையாள்கிறது என்ற விதத்திலான செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. அதற்கு இந்தியா எதிர்வினையாற்றுவதற்கு முன்பாகவே ரஷ்யா எதிர்வினையாற்றியுள்ளது. இப்போது இந்தியாவுடனான உறவு மிக உறுதியாகவே தொடரும் என்றும் அடுத்த பல பதிற்றாண்டுகளுக்கு இதுபோலவே தொடரும் என்றும் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவில் சிறிய விரிசல் கூட ஒருபோதும் ஏற்பட்டிருக்கவில்லை என்றும் யாரும் பின்வாங்கவில்லை என்றும் பாதுகாப்புத்துறை ஒத்துழைப்பு எப்போதும் வலுவாகவே தொடரும் என்றும் அதனால் இதுபோன்ற அர்த்தமற்ற ஆதாரமற்ற செய்திகளை வெளியிட்டு இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்தி விடலாம் என்று யாரும் பேராசை கொள்ள வேண்டாம் என்றும் ரஷ்யா எதிர்வினையாற்றியுள்ளது. ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதை மிகுந்த முக்கியத்துவத்தோடு ரிப்போர்ட் செய்துள்ளன ஊடகங்கள். காரணம், இந்தியா ரஷ்யாவிடமிருந்து விலகுகிறது என்று ஏதேனும் ஒரு நாட்டின் அரசாங்கமோ தலைவர்களோ கூறவில்லை. அது ஒரு ஊடகத்தில் வெளியான செய்தி மட்டும்தான். ஆனால் அவ்வாறு ஒரு ஊடகத்தில் வெளியான செய்திக்கு கூட ரஷ்யா உடனடியாக பதிலடி கொடுத்துள்ளது. ரஷ்யாவை பொறுத்தவரை இந்தியா எந்த அளவு முக்கியமான ஒரு நண்பன் என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே மிக வலுவான பாதுகாப்பு ஒத்துழைப்பு நீண்ட காலமாகவே இருந்து வருவதை நாம் அறிவோம். ஒரு வகையில் ரஷ்ய போர் விமானங்களை மட்டும் அதிக அளவில் சார்ந்திருப்பதை இந்தியா குறைத்துள்ளது என்பது ஒரு உண்மைதான். காரணம், மிக் ரகத்தை சேர்ந்த போர் விமானங்கள் போதுமான பலனளிப்பவையாக இல்லை என்பது தெரிந்த விஷயம்தான். அந்த விமானமும் அதில் தொடக்கத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்த தொழில்நுட்பமும் பழமையானவை. ஆனால் இப்போதும் இந்திய விமானப்படையின் முக்கிய போர் விமானங்கள் ரஷ்ய தயாரிப்பு S U thirty M K I விமானங்கள் தான். அவற்றோடு பிரான்சிலிருந்து இப்போது ரஃபேல் போர் விமானங்கள் வாங்கப்பட்டுள்ளன. எல்லா சூழல்களிலும் பயன்படுத்த முடிந்த அதிசக்தி வாய்ந்த போர் விமானங்கள் என்று நிரூபிக்கப்பட்ட விமானங்களாகும் ரஃபேல் விமானங்கள். அந்த ரஃபேல் போர் விமான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ராய்டர்ஸ் உட்பட உள்ள ஊடகங்களும் சில நாடுகளும் கூட இந்தியா ரஷ்யாவிடமிருந்து விலகுகிறது என்று சிந்திக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு வாங்குவதற்காக ரஷ்யாவோடு பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள ஒப்பந்தத்தை ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னர் தான் செய்து கொண்டது இந்தியா. இத்தகைய பல ஒப்பந்தங்கள் உள்ளன. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் ஒப்பந்தங்களும் கூட உள்ளன. அதற்கிடையில் தான் இந்தியா பிரான்சுடனான உறவை மேம்படுத்துகிறது. அமெரிக்காவுடனும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா தீர்மானித்துள்ளது. பல ஒப்பந்தங்கள் ஏற்பட்டும் உள்ளன. எனவே ஒரே நாட்டையும் அந்நாட்டின் தொழில்நுட்பத்தையும் மட்டுமே சார்ந்திருக்கும் நிலையை குறைக்க வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்துள்ளது உண்மைதான். அதே நேரம் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தில் எந்த குறைவும் ஏற்படவில்லை. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதே அந்நாட்டிற்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்வதற்கு நிகரான செயல்தான். உலக நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக தடைகளை ஏற்படுத்தி இருந்தன. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடாது என்று எதிர்த்திருந்தன.
ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கியது இந்தியா. இந்தியாவின் அந்த நகர்வு ரஷ்யாவை வீழ்ச்சியடையாமல் தப்பிக்க வைத்துள்ளது என்பது உண்மையாகும். எனவே ரஷ்யாவுடனான உறவை அதே உறுதியோடு இந்தியா தொடர்கிறது. ரஷ்யாவுடனான வர்த்தகம் அதிகரிக்கவே செய்துள்ளது. அதே நேரம் மற்ற நாடுகளுடனும் பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைக்க தொடங்கியுள்ளது இந்தியா. சொந்தமாக ஆயுதங்களை தயாரித்து தற்சார்பு நிலையை அடைய வேண்டும் என்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் அளித்து செயல்பட்டு வருகிறது இப்போது பாரதம். பிரான்சுடன் மிகச்சிறந்த மிக முக்கியமான ஒப்பந்தங்களை கொண்டுள்ளது பாரதம். ரஃபேல் விமானங்கள் இந்தியாவில் தயாரிப்பது உட்பட உள்ள பெரும் ஒப்பந்தங்கள் ஏற்படுகின்றன இரு நாடுகளுக்கும் இடையே இப்போது. மற்ற நாடுகளோடும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை ஏற்படுத்த வேண்டியது காலத்தின் தேவையாக உள்ளது. ஒரு நாட்டை மட்டுமே சார்ந்திருக்க எந்த நாட்டினாலும் முடியாது. நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடிய மற்றும் தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் அரசு சரியாக பயன்படுத்தவே செய்யும். இந்தியாவிற்கு வழங்குவதை விட அதிகப்படியான ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் எல்லாம் சீனாவிற்கு வழங்கியுள்ளது ரஷ்யா. அதனால் இந்தியா சீனா இடையே ஒரு போர் நடந்தால் அப்போது ரஷ்யாவால் நடுநிலை வகிக்க மட்டுமே முடியும். வேறு எதுவும் செய்ய அந்நாட்டினால் முடியாது. எந்த நாட்டிற்கும் ஆதரவாகவோ எதிராகவோ நிலைப்பாடு எடுக்க ரஷ்யாவால் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பல நாடுகளுடனான ஒத்துழைப்பை உருவாக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. போர் செய்வதற்காக என்று மட்டுமல்ல, தேவைப்பட்டால் ஆயுதங்கள் உட்பட உள்ள தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள அந்த ஒத்துழைப்பு அவசியமாகிறது. பல நாடுகளுடனான மிகச்சிறந்த நட்பு அவசியமாகிறது. அறுபத்து இரண்டு போரில் ரஷ்யா மௌனம் சாதித்ததை நாம் அறிவோம். எனவே இனி ஒரு போர் உருவானால் அப்போது வேறுபட்ட நாடுகளின் உதவிகள் தேவை, வேறுபட்ட பல தொழில்நுட்பங்கள் தேவையாக இருக்கும். அதனால் சாத்தியமான அனைத்தையும் நாம் பயன்படுத்தத்தான் வேண்டும். ரஷ்ய தொழில்நுட்பத்தையும் ஆயுதங்களையும் மட்டுமே சார்ந்திருந்தால் நமது எதிரியான சீனாவிடமும் அதே ஆயுதங்களும் தொழில்நுட்பங்களும் தான் உள்ளன. எனவே ஒரே தொழில்நுட்பத்தை எதிர்கொள்வது எளிதாக இருக்கும். ஆனால் ரஷ்ய தொழில்நுட்பம், மேற்கத்திய நாடுகளின் தொழில்நுட்பம், நமது சொந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் அதிகபட்சமாக பயன்படுத்தும் போது சீனாவால் அதை எளிதாக எதிர்கொள்ள முடியாது. அதனால் தான் இந்தியா இப்போது அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடனும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த முடிவு செய்துள்ளது. என்னவானாலும் ரஷ்யாவுடனான நட்பையோ பாதுகாப்பு ஒத்துழைப்பையோ வர்த்தக உறவையோ எங்கும் எப்போதும் இந்தியா விட்டுக் கொடுக்கவும் போவதில்லை. அதை நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் மிக தெளிவாகவே கூறியுள்ளார். கடந்த பதிற்றாண்டுகளில் பல நாடுகளுக்கிடையிலான நட்பில் ஏற்ற இறக்கங்கள் இருந்துள்ளன. ஆனால் இந்தியா ரஷ்யா இடையேயான நட்பில் நூலளவும் நம்பிக்கை குறைவோ இடைவெளியோ நம்பிக்கையின்மையோ ஏற்பட்டிருக்கவில்லை. அதுதான் இந்தியா ரஷ்யா உறவின் தனித்தன்மை என்று டாக்டர் ஜெய்சங்கர் மேற்கத்திய ஊடகங்கள் மத்தியிலேயே மிக தெளிவாக கூறியுள்ளார். ஆனாலும் இந்தியாவை தங்களோடு தக்க வைக்க வேண்டும் என்று ஒரு போட்டி அமெரிக்கா, ரஷ்யா, மேற்கத்திய நாடுகள் மத்தியில் நிலவுகிறது என்பது ஒரு உண்மையாகும். ரஷ்யா இந்தியா எங்களோடு தான் உள்ளது, எக்காலமும் எங்கள் நட்பு மிக உறுதியாக தொடரும் என்று கூறுகிறது. அமெரிக்கா இந்தியா எங்களது மிக உறுதியான நட்பு நாடு என்றும் எங்களோடு இருக்கிறது என்றும் கூறுகிறது. மேற்கத்திய நாடுகள் இந்தியா தங்களோடு இருப்பதாகவே கூறுகின்றன. எனவே இந்தியாவின் நிலைப்பாடுகள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றன என்பது இந்தியர்களாகிய நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகும். காரணம், நமது நாட்டின் ஒத்துழைப்பிற்காக, நமது நாட்டுடனான வர்த்தகம் உட்பட உள்ள உறவிற்காக ஒப்பந்தங்களில் ஈடுபட பல நாடுகளும் போட்டியிடுகின்றன. அதனால்தான் ராய்டர்ஸ் என்ற ஒரு ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்ட போது, உடனடியாக ஒரு பதிலடி வெளிப்பட்டுள்ளது ரஷ்யாவிடமிருந்து. அவ்வாறு ரஷ்யாவை போன்ற ஒரு வன்சக்தி உடனடியாக எதிர்வினையாற்றுகிறது என்றால் இந்தியா அந்த நாட்டிற்கு எந்த அளவு முக்கியம் என்பதன் வெளிப்பாடுதான் அது என்பதில் சந்தேகமில்லை.